ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு தனித்த பண்பு இருக்குங்க. என்னென்ன விதத்தில் சமைத்தால் அது என்னென்ன நோய்களை போக்குகிறது. கீரை மருத்துவம் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தலைமுடி அடர்த்தியாக வளர இளநரை நீங்க ஒரு அருமையான தைலங்க பாருங்கள். இதை போட்டு நீங்கள் தேய்ச்சி தலை முழுக்குன்னு சொல்லுவாங்க, தைல முழுக்கு. தைலத்தை எண்ணெய் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வருதுங்க. இதை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், தலைமுடி வந்து இன்றைக்கி நிறைய பேர் உதிர்ந்துட்டே இருக்குன்னு கவலைப்படுறாங்க இல்லைங்களா? இங்கே எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல எல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாம் வாங்கி பாவம் இருக்கிற முடியும் சேர்ந்து இழந்துக்கிட்டு என்னென்னமோ பலவிதமான செலவுகள்லாம் ஆகிட்டே இருக்குது இந்த தலைமுடியை காப்பாற்றிக்கிறதுக்காக. உண்மையாலுமே இயற்கையான வழிகளில் நாம் இந்த தலைமுடியை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியுங்க. இந்த கரு கரு கருன்னு முடி நல்லா வளரணுங்க, அடர்த்தியாக வளரணும். இதுதான் நிறைய பேர்த்தோடைய ஆசை இல்லைங்களா? இதுக்கு எளிமையான வழி இருக்குங்க. கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா, கீரைகள் நான் சொல்கிறது நம்முடைய மூலிகைகள்லாம் தாங்க. நம்ம பெரும்பாலும் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே நிறைய கீரைகள் பேர் தெரியாது. ஏதோ ஒன்று ரெண்டு சமைச்சிட்ருப்போம். நிறைய பேர் கீரை விரும்புகிறதே வேறு இல்லை. நான் சொல்கிறது வந்து பாருங்கள், இந்த இதைய இந்த இலைகளையெல்லாம் நீங்கள் எண்ணெயில் காய்ச்சி நீங்களே பயன்படுத்தலாங்க. கண்ட கண்ட எண்ணெய் போய் கடையில் வாங்கிட்டு வந்து தான் பயன்படுத்தி இந்த தலைமுடி ஆரோக்கியமாக வச்சுக்கணும், முடி உதிராமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்களே செய்துக்க முடியும். ரொம்ப சுலபமானது, மிக மிக எளிமையான வழிமுறைங்க. நான் சொல்லிட்டு வரக்கூடிய குறிப்புகளை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யலாம் என்று நீங்கள் அதே மாதிரி தயார் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது தினமும் கூட தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாரத்தில் ஒரு நாளுங்க, வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்துடுங்க. தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து பாருங்களேன். வாரம் ஒருக்கா எண்ணெய் குளியல் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வாரம் ஒருக்கா இந்த தைலத்தை தேய்த்து நீங்கள் எண்ணெய் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா தலைமுடிக்கு நல்லா கரு கரு கருன்னு அடர்த்தியாக வருங்க. சரிங்க, குறிப்பை சொல்கிறேன் பாருங்களேன். என்னென்னலாம் இதுக்கு தேவைன்னு கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் முதல்ல தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். கரிசலாங்கண்ணி இலை சாறுங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் இந்த கீரைகள்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்லி வச்சிங்கன்னா கூட கிடைக்கும். இந்த இயற்கையான சூழலில் காடுகளில் தோட்டங்களெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது மிக சுலபம், நீங்களே சேகரிச்சுக்க முடியும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலையை வந்து எடுத்து பறித்து நல்லா தண்ணீர் விட்டு அலசிட்டிங்கன்னா அதோட மண் போக அலசி எடுத்ததுக்கப்புறம் தண்ணீர் விட்டு அரைங்க, ஒரு ஐநூறு மில்லி வந்துடணும். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் இதில் ஒரு ஐநூறு எம்எல் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அருநெல்லிக்காய், அருநெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, மலை நெல்லிக்காய் இல்லை, அருநெல்லிக்காய்னு இருக்குது பாருங்களா, அப்படியே அந்த நட்சத்திரம் மாதிரி அந்த வரை வரையாக இருக்கும் இல்லையா, அந்த நெல்லிக்காயுடைய சாறு இதில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல். சரிங்களா? நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல்.
விலாமிச்சை வேறு இருக்குது இல்லைங்களா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து பொடியாக அரைத்து வைத்து கொள்ளுங்கள். சந்தனத்தூள், சந்தன பவுட்ரு வந்து கிடைக்குங்க, நாட்டு மருந்து கடையிலே நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒரு ஐம்பது கிராம். இதைய வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை எல்லாமே தயார் நிலையில் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடியதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் செய்கிறீங்கன்னா என்ன மாதிரி இதில் ஒரு இரும்பு வானொலி இருக்குங்களா, இரும்பு கடாய், இரும்பு வடைச்சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சட்டியில் அடுப்பில் ஏற்றி பார்த்தீங்கன்னா இளம் தீயாக எரியணும். எதையை பண்ணணும்னு முதல்ல கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் தேங்காய் எண்ணெயும் நல்ல எண்ணெயும் முதல்ல கலந்து அந்த இதில் கடாயில் வந்து ஊற்றிடணும். ஒரு இளம் தீயாக மெதுவாக எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இளம் தீயாக ஒரு மிதமான ஒரு வெப்பநிலை, ஒரு கொதிநிலையில் வந்திருக்கும் இல்லையா, எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பதம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கரிசலாங்கண்ணி சாறு, மரிசி மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறு அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஊற்றணும். ஏன்னா கொதிச்சுட்டு இருக்கிற எண்ணெய், அதாவது கொதிநிலையில் இருக்கக்கூடிய எண்ணெயில் அப்படியே டப்புன்னு கொட்டிடக்கூடாது, தெரிச்சா மேலும் பல பாதிப்புகள் ஏற்படுத்தும் இல்லையா. ஒரு ஓரமாக அப்படியே மெல்ல அதை வடித்து விட்டிங்கன்னா அந்த கரிசலாங்கண்ணி சாரோட ஐநூறு எம்எல்லும் அந்த சட்டியில் இறங்கிடும். சரிங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதில் ஒரு பத்து நிமிடங்கள் வரைக்குமே போகும்னு வச்சுங்களேன். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அரு நெல்லிக்காய் சாறை வந்து அதற்கப்புறம்தான் உள்ளே இணைக்கணுங்க. அது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அதோட நிலை வந்து பார்த்திங்கன்னா இளம் தீயாக எரிஞ்சிட்டே இருந்தால் கூட அது கெட்டியாகிட்டே இருக்கும். நீங்கள் இடையில கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அடிப்பிடிச்சிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நிலைக்கு விடக்கூடாது. இடையை அப்படியே மெதுவாக கிளறி கொண்டே இருக்கணும். இந்த சட்டியில் கிளறிட்டே இருக்கும்போது ஒரு கெட்டி பதம் வரும். அந்த கெட்டி பதம் வருவதற்கு சற்று முன்பாக விலாமிச்சை பொடி இருக்குது இல்லையா, அதையும் சந்தன பொடியும் வந்து அப்படியே கலந்து அப்படியே மேலால் இந்த சாம்பார் பொடியெல்லாம் மேலால் தூவுவாங்க இல்லையா, அது மாதிரி தூவுனார் போல் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா மேலும் அந்த எண்ணெயோடைய பதம் வந்து இன்னும் கெட்டிப்படும். மெழுகு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பதம் வரும்போது நீங்கள் அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து விடுங்கள். இறக்கி வச்சதையும் உடனே வந்து எதையோ ஒன்று போட்டு மூடிடக்கூடாதுங்க. அது இறக்கி அதோடைய முழுக்க அதோடைய வெப்பநிலையெல்லாம் இறங்கி ஆறுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு கட்டியான சோப்பு எப்படி இருக்குங்களா, இந்த சோப்புகள்லாம் த எப்படி இருக்குதோ அது மாதிரி ஒரு கெட்டித்தன்மையில் அப்படியே படிந்திருக்கும் நம்ம இரும்பு கடாயில். இதைய ஒரு கண்ணாடி பாட்டிலை நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைலம் வந்து தண்ணி படாமல் இருக்க வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, ம கெட்டு போகாது. நீங்கள் தேவைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பாருங்கள். வாரத்தில் ஒருக்கா எண்ணெய் முழுக்கு செய்யணுங்க. இதில் நான் சொன்ன ஏற்கனவே நல்லெண்ணெயெல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா எண்ணெய் தேய்ச்சி குளித்தா நல்லதுன்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இது தைல முழுக்கு. இந்த கரிசாலை தைலம் இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்து தலை முடி இருக்கக்கூடிய இடங்களை அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இருந்து வாரம் ஒருக்கா, ஏழு நாளைக்கு ஒரு முறை தாங்க இந்த ப்ராசஸ், தினம் கூட கிடையாது. நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் எண்ணெய் போல் மிதமாக மிக குறைந்த அளவு வேணால் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஆனால் எண்ணெய் முழுக்கு த தைலம் முழுக்கும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா, நான் முன்னாடி குறிப்பிட்டேன் இல்லையா, முடி உதறுது நின்று போயிடும், இளநரை அதுவும் சரியாக போயிடும். சரிங்களா? இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். நீங்கள் கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் இனிமேல் வாங்க மாட்டீங்க, அதை பயன்படுத்தவும் மாட்டீங்க. இது உங்களுக்கு அவ்வளவு அருமையாக கை கொடுக்கும். சரிங்களா? இது மாதிரி கீரைகளை பற்றியே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பேசிகிட்டே போகலாம். ஒவ்வொரு கீரையிலும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குங்க. ஒவ்வொரு கீரையுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நோய்க்கு பயன்படும். இப்போ வாத நோய்னா அவங்க என்ன கீரையை பயன்படுத்தலாம், பித்த நோயை அவங்க என்ன கீரையை பயன்படுத்தலாம், கப நோயை அவங்களுக்கு எந்த கீரை ஆகும், எது ஆகாது, இது மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? இது இல்லாமல் ஒவ்வொரு கீரையும் சமைக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குங்க. எதை எதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அப்படி பயன் அப்படி பண்ணும்போது என்னென்ன நோய்களை அதை குணமாக்குது, இத்தனை விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. இந்த வகுப்பில் நம்ம அதை நல்லா கற்றுக் கொடுக்குறோம். மொத்தம் இருபத்தி நான்கு கீரைங்க. இருபத்தி நாலு கீரைகள், அதனுடைய மருத்துவ பயன்கள், இதை எப்படி நாம் சமைத்து பயன்படுத்தலாம் பாருங்கள். உள்ளுக்கும் பயன்படுத்தலாம், வெளிப்பூச்சாகவும் நம்ம பயன்படுத்திக்க இந்த மாதிரி தைல முறைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அனைத்துமே கீரைகள் தாங்க. இதுக்கு முன்னாடி கீரைகளை பற்றி நம்மளுக்கு அவ்வளோ முழு விஷயங்கள் தெரியாது. ஏதோ கொஞ்சம் சமைச்சோம் சாப்பிட்டோன்னு எல்லாம் போயிருந்திருக்கலாம் இதுக்கு முன்னாடி. ஆனால் இனிமேல் என்னென்ன கீரை எது எதுக்கு பயன்படுதுன்னு தெரிந்து அதை கேட்டாற் போல் பயன்படுத்தினா எல்லா நோய்களையும் நீ தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த கீரைகள் பயன்படுதுங்க. அதனால இந்த வகுப்புக்கு கீரை மருத்துவம் அப்படின்னே பேருங்க. சரிங்களா? இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணியிலிருந்து சாயந்தரம் நான்கு முப்பது வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.